ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். அற்புத சிற்பி. நம்மள எல்லாருக்குமே நிறைய வெற்றிகள் அடையணும்னு ஆசை இருக்கும், நிறைய இலக்குகள் இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும், நிறைய லட்சியங்கள் இருக்கும். அதோட கூடவே இதுல வெற்றி அடைய முடியுமா, நம்ம சரியாதான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோமா, நம்மளோட முயற்சி சரியானது தானா, அந்த வெற்றி நமக்கு கையில கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்மறை சிந்தனையும் நம்ம கூடவே இருக்கும். அப்படிப்பட்ட நபரா நீங்க அப்படி இருந்தீங்கன்னா இந்த கதை வந்து உங்களுக்கு கண்டிப்பா உதவும். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கடற்கரை ஓரமா ஒரு இளைஞன் ஒருத்தன் நடந்து போய்கிட்டு இருக்கான். அவன் நிறைய லட்சியங்கள், நிறைய விடாமுயற்சிக்காக போராடுறவன், நிறைய திறமைகளை உள்ளடக்கிய ஒரு நபர், நிறைய செயல் திட்டங்களை நிகழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உள்ள ஒரு இளைஞன். அவன் கூடவே நம்மளோட இலக்குகள் வந்து சரியானதா, நம்மளால வெற்றி அடைய முடியுமா, நம்மளோட நம்ம போடுற முயற்சிகள் எல்லாமே சரியானது தானா அப்படிங்கிற ஒரு எதிர்மறை சந்தேகமும் அவன் கூடயே இருந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த கடற்கரையில அவனுக்கு பக்கத்துல ஒரு ஞானி ஒருத்தர் நடந்து போய்கிட்டு இருக்காரு. உடனே அந்த ஞானியை பார்த்த உடனே இவன் கிட்ட இருக்க அந்த எதிர்மறை சிந்தனை எல்லாம் போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி அந்த ஞானி கிட்ட கேட்கிறான். உடனே அந்த ஞானி வந்து இவனோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு முன்னாடி, தம்பி நம்ம இப்ப நடந்து போய்கிட்டு இருக்கோம்ல, இந்த கடற்கரை வந்து ஒரு அற்புதமான கடற்கரை, ஃபர்ஸ்ட் இந்த கடற்கரையை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்லைங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அதுக்கு அந்த ஞானி சொல்றாரு, இந்த கடற்கரையில நிறைய சிற்பிகள் இருக்கும், அதுல ஒரு தங்க சிற்பியை மட்டும் நீ எடுத்துட்டு வந்துட்ட அப்படின்னா உன்னோட அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே காணாமல் போயிடும், நீ நினைச்சது எல்லாமே நடக்கும், உன்னோட லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவனும் ஞானி சொல்லிட்டாரு, நம்ம தேடி பார்ப்போம்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறான். ஒரு ஒரு மணி நேரம் தேடி இருப்பான். தேடுற கிட்ட இருக்கும் போதே இவனுக்கு வந்து அந்த எதிர்மறை சிந்தனை வந்து உருவாகுது. ஒருவேளை இந்த ஞானி சொ தவறா சொல்லியிருப்பாரோ, நிறைய சிற்பிகள் இருக்கு, அது எப்படி தங்க சிற்பி இருக்கும் இந்த கடற்கரையில, அதெல்லாம் சும்மா இருக்கும், நம்ம தேவையில்லாம தேடிக்கிட்டு இருக்கோமோ, நம்மளோட தேடல் எல்லாமே வேஸ்டோ அப்படின்னு நினைச்சிட்டு தன்னோட தேடலை கைவிட்டுட்டு ஒரு பாறைக்கு மேல வந்து உட்காந்துக்கிறான். மறுபடியும் அந்த ஞானி வந்து அவர் அந்த இளைஞன் கிட்ட வராரு. வந்துட்டு, தம்பி என்னப்பா தேடலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவன் சொல்றான், இல்ல, நான் கொஞ்ச நேரம் தேடினேன், என்னால தேட முடியல, ஒருவேளை நீங்க சொன்னது பொய்யா இருக்குமோன்னு நான் நினைச்சேன். நிறைய சிற்பி இருக்கு, இந்த கடற்கரையில மட்டும் எப்படி தங்க சிற்பி இருக்கும், அதுவே எனக்கு வந்து சந்தேகமா இருக்கு, அதனால நான் வந்து இந்த பாறையில தேடுறதை விட்டுட்டு வந்து உட்கார்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அந்த ஞானி வந்து தன்னோட கையை விரிக்கிறாரு. அதுக்குள்ள ஒரு தங்க சிப்பி இருக்கு. நீ ரொம்ப நேரமா தேடி என்னால தேட முடியலன்னு சொன்னியே, அந்த தங்கச்சிப்பிய நான் தேடி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவன் வந்து அவரோட கையை பார்த்த உடனே, ஓ அப்படியா, இதுதான் தங்கச்சிப்பியா, சரி சரி கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு அந்த ஞானி சொல்றாரு, நீ உன்னோட தேடல்ல உன்னோட முயற்சியில எடுத்திருந்தாதான் அது உன்னோடது, இது வந்து நான் தேடி எடுத்தேன், அதனால இது எனக்கான அற்புத சிற்பி. இப்ப நான் மறுபடியும் இந்த சிற்பியை வந்து கடல்ல தூக்கி போடுறேன், நீ வேணா தேடி எடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரியே கடல்ல தூக்கி போட்டுறாரு. இவன் மறுபடியும் நல்ல வெயில் பொழுது வந்துருது, மறுபடியும் தேடுறான், தேடிக்கிட்டே இருக்கான். சுமார் ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த சிற்பிய, அந்த தங்க சிற்பிய தேடி எடுத்துட்டான். அப்ப மறுபடியும் அந்த ஞானி வர்றாரு. என்னப்பா தங்க சிற்பியை எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆஹ் நான் எடுத்துட்டேன். இப்ப மட்டும் எப்படி எடுத்த? அப்ப ஒரு மணி நேரம் தேடிட்டு போய் உட்காந்துக்கிட்டேன், இப்ப மட்டும் எப்படி உன்னால மூணு மணி நேரம் இந்த வெயில தேட எடுக்க முடிஞ்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவன் சொல்றான், இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் அந்த தங்கச்சிற்பி அப்படிங்கறதே இல்லைங்கிற ஒரு சந்தேகத்திலே இருந்தேன். ஆனா உங்க கையில பார்த்ததுக்கு அப்புறமா விடாம முயற்சி செஞ்சேன், விடாம தேடினேன், அதனால இந்த சிற்பியை வந்து நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பதான் அந்த ஞானி வந்து அவன் முதல்ல கேட்டான்ல அந்த எதிர்மறை சிந்தனை, அதற்கான பதில வந்து சொல்றாரு. எப்பவுமே வந்து ஒரு எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு தொடங்கும் போதும் அதை பற்றின ஒரு கற்பனை உலகத்தை நீ உருவாக்கிக்கணும். நீ இப்போ ஒரு வே வீடு கட்டணும்னு ஆசைப்படுற அப்படின்னா ஒரு பெரிய வீடு கட்டி அந்த வீட்டுல வாழ்றதாகவே உன்னோட கற்பனை உரு உலகத்தை வந்து உருவாக்கணும். நீ ஒரு வேலை தேடுற அப்படின்னா, ஒரு வேலைக்காக நீ முயற்சி செய்யற அப்படின்னா ஒரு பெரிய கம்பெனில ஒரு நல்ல பொசிஷன்ல ஒரு வேலை கிடைச்சு அதுல நீ வேலை பார்க்கறதாவே நீ வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கணும். அப்படி ஒரு கற்பனை உலகத்தை முத உருவாக்கி ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்ச அப்படின்னா கண்டிப்பா எல்லா காரியங்களையும் வெற்றி பெறுவ. அதை விட்டுட்டு எனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, நான் சாதிப்பனா சாதிக்க மாட்டேனா, ஒருவேளை கிடைக்காமையே போயிடுச்சுனா அப்படின்னு சொல்லி எதிர்மறை சிந்தனையோடையே நீ பண்ணேனா அதை முழு முயற்சியோட விடாமுயற்சியுடன் உன்னால செஞ்சு முடிக்க முடியாது. அது அப்படியே உன் கையில கிடைச்சாலும் அதுக்கு வந்து அது வந்து உனக்கு மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தராது. எப்பவுமே வந்து ஒரு ஒரு விஷயத்த நீ வே வேணும்னு வேண்டுன அப்படின்னா அதுல ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை உனக்கு வேணும். அது உன் கையில கிடைச்சதாகவே நீ ஃபர்ஸ்ட் நம்பணும். அதுக்கப்புறம் முயற்சி செய். கண்டிப்பா அந்த முயற்சி வந்து வெற்றி அடையும். எப்படி இந்த சிற்பியை என் கையில பார்த்த உடனே நீ விடாம முயற்சி செய்தியோ அதே போலதான் நீ ஒரு கம்பெனில நல்ல ஏசி ரூம்ல ரோலிங் சேர்ல உட்கார்ந்துருக்க வேலை பார்க்குற மாதிரியே கை நிறைய சம்பளம் வாங்குற மாதிரியே நினைச்சுக்கிட்டு அந்த வேலைக்கான முயற்சியை செஞ்ச அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பா உனக்கு கிடைக்கும், அதுல வெற்றியும் அடைவ. இதுதான் வந்து நம்ம வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல். இதுதான் நம்மளோட முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam sir அவர்களும் சொல்லியிருக்காங்க. எப்பவுமே கனவு காணுங்கள். அந்த கனவு அப்படிங்கிறது வந்து அந்த நம்மளோட லட்சியத்திற்கான கனவாக இருக்கட்டும், இருக்க வேண்டும் அப்படின்னு தான் சாரும் சொல்லியிருக்காரு. அதையே தான் நானும் சொல்றேன்னு சொல்லி அந்த ஞானி வந்து இந்த இளைஞனுக்கு அட்வைஸ் பண்ணாராம். அதே போலதாங்க நம்மளும் நம்மளோட லைஃப்ல நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நம்ம வந்து முயற்சி செய்வோம். நிறைய ஆசைகள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கும், இலக்குகள் இருக்கும். அதை தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். அப்படி ஓடுகிற டயத்துல நமக்கு எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. நம்மளால வெற்றி அடைய முடியுமா, நம்மளால இவ்வளோ முயற்சியை போட முடியுமா, நம்மளால சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியுமா, இந்த வேலையில ஜாயின் பண்ண முடியுமா, நம்மளால வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கொஷின்லேயே இருந்தோம் அப்படின்னா அது நிறைவேறவே ஆகாது. நம்மளால முடியும். நம்ம ஒரு சூப்பரான வீட்டில் போய் உட்கார்றோம், நல்ல ஒரு ஜாப்ல போய் செட்டில் ஆகுறோம், நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வர்றோம், வந்துட்டோம்னு நினச்சி வாழ்ந்தாவே வந்து பாதி வெற்றியை நம்ம அடைஞ்சிருவோம் அந்த முயற்சியிலேயே. இவ்வளோதாங்க, இதுதான் வாழ்க்கை. எப்போவுமே நம்மளோட லட்சியங்களையும் நம்மளோட கனவுகளையும் வந்து உயர்வான இடத்துல தான் எப்போவுமே வைக்கணும். இது போதும், இந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு நினச்சி மேலோட்டமாக நிதானமான ஒரு லட்சியத்தோடையே வாழ்ந்தோம்னா நம்ம ரொம்ப கிரேட்டான ஒரு பர்சனாக வர முடியாது. எப்போவுமே உங்களோட உங்களோட இலக்கு, உங்களோட கோலை வந்து நல்ல ஹையாக ஹியூஜாக வைங்க. அப்போ தான் நம்மளோட சக்ஸஸை, நம்மளோட வெற்றியை நம்மளால் கேப்சர் பண்ண முடியும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.